நாற்பத்தி அஞ்சு.
ஏழு வரை நாற்பத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாற்பத்தி எட்டு விற்பனைக்கு.
நாற்பத்தெட்டு விபி.
நாற்பத்தி அஞ்சுப்பா.
அடுத்து நாலா பால் எழுபத்தஞ்சு ரெண்டு வையே.
ஏழு அதே வேலை நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு விற்பனைக்கு.
நாற்பத்தஞ்சு விபி.
எழுபத்தி அஞ்சு.
ஒரு முப்பது.
ஒரு முப்பது.
போடுற படம். அடுத்து ஆறு ராசங்க எழுபத்தி மூணு மூணு வையே.
ஏழு அதே நாற்பத்தி அஞ்சு ஆறு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ஏழு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு விற்பனைக்கு.
நாற்பத்தேழு விபி.
எழுபத்தி மூணு. ஏ எழுபத்தி மூணுப்பா.
எழுபத்தி மூணு. ஒரு அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழு.
இன்னொரு அறுபத்தாறு.
அறுபத்தி ஆறு.
அடுத்து இருபத்தி நாலு எஸ் தெய்வம்.
இருபத்தாறா?
இருபத்தி நாலு.
ஏழு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு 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 ஏழு பத்து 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 ரூபா பத்து ரூபா டிஎஸ் கிடைக்கு.
பத்து ரூபா டிஎஸ்கே.
ஆ.
அடுத்து பதிமூணு பி பாண்டி.
ஏழு ஏழு பதினஞ்சு இருபது ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தொன்று ராணி அடிக்க.
இருபத்தொன்னு ராணி. அடுத்து நாற்பத்தொன்னு ராசாங்கம்.
நாற்பத்தி ஒன்று.
எப்படி வெட்ட போற? தூக்கு தூக்குனே. ஏழு அஞ்சு ஆறு ஏழு ஒரு ஏழு ஒரு ஏழு ரூபா ஆறு ரூபா. ஏ முருகேஷ் போல வராங்க. ஆறு ரூபா ஆ ஆறு ரூபா ஆறு ரூபா முருகேஷ்.
ஆறு ரூபா முருகேசு.
ஏய் நல்லா தான் இருக்கு.
முருகேசு.
நாற்பத்தொன்னு பி ராசேந்திரன் மூணு வையே.
சூப்பர் காய் அருமையான காய். ஏழு வரை ஐம்பது வெறும் ஐம்பது. ஏழு ஐம்பது என்னம்மா?
இவ்வளோ காய்.
ஏழு ஏழு பேர் நாற்பத்தி அஞ்சு ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு ஐம்பது ஐம்பது ரூபா விற்பனைக்கு.
ஐம்பது ரூபா விபி.
நாற்பத்தி ஒன்று.
ஒரு நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. இன்னொன்று.
இன்னொரு ஐம்பத்தொன்னு.
ஐம்பத்தி ஒன்று.
அடுத்து ஐம்பத்தி மூணு ராசாங்க ஒரே வையே.
ஏழு பத்து பதினஞ்சு வெறும் பதினஞ்சு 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 இந்த மணி எவ்வளோ? ஏழு பத்து பதினொன்று பதினொன்று பதினோரு ரூபாய் ராணி அடிக்க.
பதினோரு ரூபா ராணி. எப்ப அறுபத்தி ஏழு ராசாங்க அஞ்சு வையே.
விடையப்பா.
ஒன்பது கிலோ இருக்கும்.
ஏழு அதே ஏழு ஐம்பது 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 எக்ஸ்பிரஸ் எனக்கு.
ஐம்பது ரூபா எக்ஸ்பிரஸ்.
நீ போல.
போதுமானே?
ஒரு அறுபத்தஞ்சு, இன்னொரு அறுபத்தாறு,
அறுபத்தாறு.
ஒரு அறுபத்தி ஏழு,
அறுபத்தேழு.
ஒரு அறுபத்தி நாலு.
போன் பேசணும்னா ராசாங்க வேணாம், சரியா போச்சு.
அடுத்து நானா ராமசாமி அறுபத்தி நாலு ஒரே வையே.
ஏய் வாப்பா, ஏய் காய்பரியா. ஏழு அதே ஏழு ஐம்பது, வெறும் ஐம்பது ஐம்பது. நல்லா இருக்கு காய். ஐம்பது ரூபா விப்பிலிக்கு.
ஐம்பது ரூபா விபி. அடுத்து அறுபத்தி நாலு ஏ
ஏகே ஏகே போடு, ஏகே போடு.
ஏழு ஐம்பது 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 எக்ஸ்பிரஸ் எனக்கு.
ஐம்பது ரூபா எக்ஸ்பிரஸ்.
பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்குது. இழுவையில் இருந்து ஓடுதுங்களோ?
போட்டு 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 போட்டு.
ஆ ஆ வாங்க வாங்க போங்க, முன்னாடி போங்க. அங்கே இருக்கா? ஏ ஆற்றுட்டு வருஷம் அங்கே இருக்கா?
ஒரு ஆள் கல்யாணம் ரவி சுரேஷ் சேர்த்த வேண்டியதானே? மழை வந்துட்டு அவங்களுக்கு என்ன எனக்கு என்ன வந்து நாங்கள் நாலு பேர் வந்திருக்கோம், ஆறு ரெண்டு வாங்க தேவையில்லாத வரடா.
ஏழு வேறு பதினஞ்சு வேறு பதினஞ்சு பதினஞ்சு இருபது வேறு இருபது வேறு இருபது இருபது.
ஆனால் வண்டிக்கிட்டே இருக்கு, தூக்கி முருங்காய் கூட ஏற்ற முடியாதுடா.
நீ இருபது ரூபா பிஎஸ் எனக்கு.
இருபது ரூபா பிஎஸ்.
ஏய் பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா பிஎஸ் பிஎஸ்
பதினெட்டு ரூபாய்க்காப்பா. இன்னொன்னு சொல்றேன் போய். அடுத்து நானா ராமே அறுபத்தி எட்டு ரெண்டு பைய.
ஐயா அதெல்லாம் பார்த்துக்கணும். சூப்பரியா. ஏழு ஏழு நாற்பது வேறு நாற்பது வேறு நாற்பது நாற்பது ஒன்று நாற்பத்தி ஒன்று ஒன்று நாற்பத்தி ஒரு ரூபா சேப்பிலுக்கு.
நாற்பத்தோரு ரூபா சேப்பு. அது ஒன்று சொல்றேன்.
கிலோ கிலோ கிலோ.